வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் துலா ராசியில் இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் முழுக்க எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு NALANERAM உண்டா உண்டு, காலை ஏழரை டு ஒன்பது. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம், கிருத்திகை, அஸ்வினி, பரணி மூணு பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். முக்கிய முடிவு கூடாது. பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிட்டே இருங்க. கருடனும் அருணனும் சகோதரர்கள், வினதா தேவியனோட பசங்க. இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனும் துலாமில் இருந்து கொண்டு இந்த ஐப்பசி மாதம் முழுக்க வியாதி தொல்லையை, எதிரி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க, ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்குங்க, நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட மந்திர வழிபாட்டினுடைய மகத்துவத்தை. எளிமையாக நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டியும் பொறாமையும் குறையும். நல்லது, சீக்கிரமாக நடக்கும். மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. சூரியன் உதவியாக இல்லை, வழிபாடு முக்கியம். இன்னைக்கு காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் ஏத்துங்க, அல்லது எரியிற தீபத்துல எண்ணெயை சேர்த்துங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிட்டே இருங்க. கருடனும் அருணனும் சகோதரர்கள், வினதா தேவியனோட பசங்க. இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை, பொறுமை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க, ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்குங்க, நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட மந்திர வழிபாட்டினுடைய மகத்துவத்தை. எளிமையாக நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டியும் பொறாமையும் குறையும். நல்லது, சீக்கிரமாக நடக்கும்.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கலகறீங்க. இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துறார். சூப்பர், வெற்றி, உயர்வு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, பச்சை நீலம். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க, ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்குங்க, நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட மந்திர வழிபாட்டினுடைய மகத்துவத்தை. எளிமையாக நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டியும் பொறாமையும் குறையும். நல்லது, சீக்கிரமாக நடக்கும். கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. வழிபாடு முக்கியம், மறந்துடாதீங்க சொல்றோம். இன்னைக்கு காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் ஏத்துங்க, அல்லது எரியிற தீபத்துல எண்ணெயை சேர்த்துங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிட்டே இருங்க. கருடனும் அருணனும் சகோதரர்கள், வினதா தேவியனோட பசங்க. இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. துலா ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. ஏன்னா நாள் நல்லா இருக்கு உங்களுக்கு. அதனால விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏத்துங்க, அல்லது எரியற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தமனே போற்றி. உத்தமன்னா ராமன். ஒரே உத்தமன்கிற ஒரே வார்த்தைக்கு உதாரணம் ராமன் தான். ஓம் உத்தமனே போற்றி, உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, வீட்டில் இருந்தோ கோயிலில் இருந்தோ படிச்சு பாருங்க. வடமொழியில இருக்கு, அதை பத்தி தப்புன்னு இல்லை, நல்லா படிங்க, நல்லது. இதனால உங்களுக்கு திருஷ்டி குறையும். அனுகூலமான நாளாக இது இருக்கிறது. இன்னும் அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். சூரியனும் உதவியாக இல்லை. எனவே நிதானம், பிரார்த்தனை அவசியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, பச்சை. கட்டாயம் காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுறணும், தீபம் காட்டணும் வீட்டில இருந்து. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும், அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எண்ணெய் சேர்த்தணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கமல முனியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பார்க்கணும் கோயில்ல இருந்து. வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க, காக்கைக்கு கோதுமை வெய்யுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும், உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு, கோபம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு நீலம். கட்டாயம் காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுறணும். தீபம் காட்டணும் வீட்டில இருந்து. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எண்ணெய் சேர்த்தணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கமல முனியே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பார்க்கணும் கோயில்ல இருந்து. வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு கோதுமை வெய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற கர்வம், ஆணவம், அலட்டல் எல்லாம் இருக்கிறது. தேவையற்ற வீம்பு இருக்கிறது. பிரார்த்தனை பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. கட்டாயம் காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுறணும். தீபம் காட்டணும் வீட்டில இருந்து. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எண்ணெய் சேர்த்தணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கமல முனியே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பார்க்கணும் கோயில்ல இருந்து. வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு கோதுமை வெய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் வழக்கு இருக்கிறது. வீண் பிடிவாதம் இருக்கிறது. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் ஏழு, மடக்கு பச்சை. கட்டாயம் காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுறணும். தீபம் காட்டணும் வீட்டில இருந்து. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எண்ணெய் சேர்த்தணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கமல முனியே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பார்க்கணும் கோயில்ல இருந்து. வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு கோதுமை வெய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. ஏன்னா நாள் நல்லா இருக்கு உங்களுக்கு. அதனால விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏத்துங்க, அல்லது எரியற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தமனே போற்றி. உத்தமன்னா ராமன். ஒரே உத்தமன்கிற ஒரே வார்த்தைக்கு உதாரணம் ராமன் தான். ஓம் உத்தமனே போற்றி, உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, வீட்டில் இருந்தோ கோயிலில் இருந்தோ படிச்சு பாருங்க. வடமொழியில இருக்கு, அதை பற்றி தப்புன்னு இல்லை. நல்லா படிங்க, நல்லது. இதனால உங்களுக்கு திருஷ்டி குறையும். அனுகூலமான நாளாக இது இருக்கிறது. இன்னும் அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. நேயர்களே, இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் கொஞ்சம் பலமிழந்து தான் இருக்கிறார். ஆனாலும் மூணு ராசிகளுக்கு உதவிகளை செய்வார். சிம்மம், தனுசு, மகரம்.
சிம்மம், தனுசு, மகரம் இந்த மூணு ராசிகளுக்கும் சூரியன் உதவி செய்கிறார். இந்த ஐப்பசி மாசம் முழுக்க தனுசுக்கு உதவி செய்கிறார், மகரத்திற்கு உதவி செய்கிறார், ரிஷபத்திற்கும் உதவி செய்கிறார். இந்த நான்கு ராசிகளுக்கும் உதவி செய்கிறார் என்பதனால மீதமுள்ள ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை, சூரியனுக்கான வழிபாடுகளை சொல்லி இருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.